அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான ஒரு நற்செயல் பற்றி பார்க்க போகின்றோம். நாட்களிலேயே மிகச்சிறந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதனுடைய சிறப்புகள் பற்றி முன்னைய பதிவுகளில் பார்த்திருக்கின்றோம். நேரம் கிடைக்கக்கூடியவர்கள் இன்ஷா அல்லாஹ் அவற்றை பார்த்து கொள்ளுங்கள். இந்த வெள்ளிக்கிழமையில் முக்கியமாக அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகமாக சலாமும் சலவாத்தும் கூறுங்கள். இப்போது அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான நற்செயல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தரக்கூடிய ஒரு பெருமதியான விடயத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இது தொடர்பான ஹதீஸ் விளக்கங்கள் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 1436வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் விவரங்களை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நற்செயல்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது தொடர்ந்து செய்யக்கூடிய நிலையான நற்செயலேயாகும் என்பதாக கூறுகின்றார்கள். அது சிறிய அளவான ஒரு நற்செயலாக இருந்தாலும் சரி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய அமல்கள் சிறிய நன்மை அளிக்கக்கூடிய அமலாக இருந்தாலும் அவற்றை ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக கடைப்பிடிப்பதே அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய வாழ்நாளில் எப்படியான அமலாக இருந்தாலும் அவற்றை தொடராக கடைப்பிடித்து வருவோம். இந்த வெள்ளிக்கிழமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது அதிகமாக சலவாத்தும் சலாமும் உரைப்போம். நபிகளார் மீது சலவாத்து உரைப்பதும் சலாம் உரைப்பதும் கூட நல்ல சிறந்த அமலாக இருக்கின்றது. இவற்றையும் தொடர்ந்தேர்ச்சியாக செய்து அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு செயலை செய்தவராக மாறிக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.